கல்யாணம் பண்ணார். எல்லாம் நினைப்போம், அடப்பாவின்னா அந்த ஆளே 3 கல்யாணம் பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. பெண்ணு என்னமோ ஒரே பெண்ணு தான், மாறி மாறி வந்து 3 கல்யாணம் பண்ணுறாரு அற்புதமாக. நம்மளா மாதிரியே முதல் கல்யாணம் அவருக்கு நல்லா அமையல. என்ன பண்ணுவார் அவர் பாவம், முதல் கல்யாணம் நல்லா அமையவே இல்லை.
முதல் கல்யாணம் தான்.
ஆஹா, அவர் எங்கேயோ எத்து சொல்லிட்டாரு. நம்மளுக்குன்னு சொன்னமாக எனக்குன்ட்டு அவர் முடிவு பண்ணிட்டாரு. நமக்கு என்னமாக பொதுப்படையா, ஆமா எனக்கு நான் சொல்லிய, நம்மளுக்கு இந்த பூலோகத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் சிலருக்கு அமைதி இல்லையா, நல்லா அமையாது வாழ்க்கை. ஐயோ பாவம் என்ன படுது, அப்புறம் ரெண்டாவது ஒரு வாழ்க்கை அமையும். ஒரு சிலருக்கு மூணாவது வாழ்க்கை கூட அமைஞ்சிருக்குது, இருக்கா இல்லையா? அத மாதிரி அவருக்கு பாவம் முதல் வாழ்க்கை நல்லா அமையல, என்ன பண்றது?
சாயந்தரம் எல்லாருக்கும் ரெண்டாவது கல்யாணம் தான்.
ஆமா,
அர்ஜென்ட் கல்யாணம், அதுவும் சாயந்தரமே. ஏன்னா நிறைஞ்ச அமாவாசை.
அந்த மாதிரி அவருடைய முதல் கல்யாணத்தை பத்தி பேசுவோம். பாவம் அவர் ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காரு. அதனால அந்த முதல் கல்யாணத்தை முதல்ல பேசுவோம். அந்த முதல் கல்யாணத்தை தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் எல்லாரும் பார்த்தாங்க. ரெண்டாவது கல்யாணத்தை எல்லாத்தையும் பார்த்தாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, என்னடா இதுன்னு சொல்லிட்டு மூணாவது வேற ஒரு கல்யாணம் பண்ணுவார் அவரு. மூணாவது கல்யாணத்தை இவர்கள் கூட சேர்ந்து நம்ம பூலோக மனிதர்களும் கண்டு கழித்தாங்களாம். அந்த 3 கல்யாணத்தை பற்றி கொஞ்சம் பேசுவோம். முதல் கல்யாணம், நாம கங்கை வந்து உற்பத்தி ஆகுது கங்கோத்திரியிலிருந்து உற்பத்தி ஆகி சமதளத்துல வந்து குளிக்கிற மாதிரி எங்க வந்து விழுது கங்கை? யார் யார் போய்க்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். குளிக்கிற மாதிரி எங்க வந்து விழுது கங்கை?
ஐயாவுக்கு தெரியுமா?
ரிஷிகேஷ்ல குளிக்கலாம், ஹரித்வார்ல குளிக்கலாம். ரிஷிகேஷ்ல கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஹரித்வார்ல நல்லா கம்பி கட்டி அதை சங்கிலியெல்லாம் போட்டு சங்கிலியை பிடிச்சின்னு குளிக்கிற மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஜில்லுன்னு இருக்கும் தண்ணி.
அந்த மாதிரி அந்த ஹரித்வார்ல நான் சொல்ற நிகழ்ச்சியெல்லாம் அங்கதான் நடந்தது. இது கதையெல்லாம் கிடையாது, நடந்த நிகழ்ச்சிகள் இதெல்லாம். இன்னைக்கும் அங்க வந்து அந்த சரித்திர குறிப்புகள்லாம் அங்க இருக்கு. அப்போ தட்சன் அங்க வந்து கங்கையில குளிக்கிறார். யாரு? தட்சன். கங்கையில குளிக்கும் பொழுது ஒரு சின்ன குழந்தை வந்து தண்ணியில மேந்துக்கினே வருது. ஒரு 3 மாச குழந்தைன்னு வச்சுக்கேன், தண்ணியில மேந்துக்கினே வருது கங்கா நீர்ல அந்த ஹரித்வார்ல. பார்த்தோன்னே இவர் குளிக்கும் போது இவருக்கு நேராக வருது பாரு, லபகுன்னு அதை தூக்கிறார். தூக்கி எடுத்து போனால் அப்படியே ஜபஜோதியாக இருக்குது குழந்தை பார்க்கறதுக்கு. வாரி அணைச்சி முத்தம் கொடுத்து அதை எடுத்து போய் அது வரைக்கும் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தைய அவர் வளர்க்குறாரு. வளர்க்கும் பொழுது அவருக்கு அதுக்கு பேர் என்ன வைக்கிறாரு? தாட்சாயணின்னு பேர் வைக்கிறார். பேர் என்ன? தாட்சாயணின்னு பேர். அந்த அம்மா வளர்றாங்க. 3 வயசாச்சு, 4 வயசாச்சு, 5 வயசாச்சு, 12 வயசாச்சு. எந்த நேரமும் சிவ சிந்தனையிலேயே உக்காந்துக்கிறாங்க அந்த அம்மா.
அப்போ அவர் என்ன இந்த பொண்ணு இந்த மாதிரியா இருக்குதேன்னு கேட்குற போது, இல்லை இல்லை நான் வந்து சிவபெருமானை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி சிவனை நோக்கி தவம் பண்ணது 12 வயசுலேயே. பண்ண உடனே இவர் பார்க்குறாரு, ஐயோ பொண்ணு இவ்வளோ ஆசைப்பட்டு நான் சிவனை கட்டிக்கிறேன்னு சொல்லுத அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, சிவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. தட்சன் தாட்சாயினியை சிவபெருமானுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. வச்ச உடனே அவங்க கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு அப்புறமேட்டு சிவபெருமானுக்கு தாட்சாயினியை கல்யாணம் பண்ணி கொடுத்த பிற்பாடு இவருக்கு அது வரைக்கும் குழந்தையே கிடையாது. அதுக்கு அப்புறம் இவருக்கு என்ன பண்ணுது, 27 பொன் குழந்தைகள் பிறக்குது. எத்தனை பெண் குழந்தைகள்? 27 பெண்கள். அந்த காலத்துலலாம் பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் ரொம்ப கஷ்டம்பாங்க, மாப்பிள்ளை கிடைக்காது, அப்படிலாம் இருந்த காலம் அது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, பொண்ணு கிடைக்காம ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னே காசை கொடுத்துட்டு பொண்ணை கட்டின்னு வந்தாங்க. ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு 70-80 ஆண்டுகள். எங்கள் அப்பாலாம் வந்து அந்த காலத்தில் 1000 ரூபாய் கொடுத்துட்டு காசை பொண்ணை கட்டின்னு வந்தாராம் சொல்லுவாங்க அத்தை. அந்த மாதிரி எல்லாரும் பணத்தை கொடுத்து பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வருவாங்க. அதுக்கு முன்னாடி காலத்துலலாம் மாப்பிள்ளையே கிடைக்காது. அந்த மாதிரி சூழ்நிலையில் இவர் 27 பொண்ணை பெற்று வச்சுங்கிறாரா. அந்த பொண்ணுங்களுக்கு பேர் என்ன தெரியுமா? 27 நட்சத்திரம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், அஸ்தம், சித்திரம், சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. அஸ்வினியில் ஆரம்பித்து ரேவதி வரைக்கும் 27 பெண் குழந்தைகள் பிறந்திருக்கு அவருக்கு. அப்போ இதுக்கு மாப்பிள்ளை எங்கே தேடுறதுன்னு பார்த்தாரு. அட நம்ம ஒரே ஆளுக்கே கட்டி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே குளு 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 குளுன்னு இருக்கிறாரு ஒருத்தர். யார் அவருக்கு பேர் என்ன? மதி. மதி. நாம எல்லாம் ஹனிமூன் போகிற மாதிரி அவர் வந்து சாதாரணமாக மூணாவே இருக்கிறவர் அவர். அந்த மூணுக்கு இவரை 27 பேரையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறார். தட்சன் என்ன பண்ணுறாரு, இந்த 27 நட்சத்திர பெண்களையும் ஒரே ஆளுக்கே கட்டி கொடுத்துட்றாரு. சந்திரனுக்கு. சூரியனுக்கு கட்டி கொடுக்கலான்னு பார்த்தா அவர்கிட்ட போனால் எரிச்சு விட்ருவார் எல்லாரையும். அதனால அவன் வானாண்டா நம்மளுக்குன்னு சொல்லிட்டு சந்திரனை கட்டி கொடுத்து நீ வச்சுன்னு வாழடான்னு சொல்லி 27 பெண்களையும் கட்டி கொடுக்குறாரு. தட்சன் இருக்கான் பாரு, அவர் யாருன்னு சொன்னமாக்கா பிரம்மாவனுடைய அவதாரம் அவர் தட்சன். ஆனால் தட்சன் அவதாரத்தில் வெறும் முன்கோபி கோபக்காரன். தட்சன் எப்பவுமே சிந்திச்சே செயல்பட மாட்டான். இவன் 27 பெண்கள் என் சந்திரனுக்கு கட்டி கொடுத்தாரு பாரு. இந்த 27 பெண்களில் ஒரே ஒரு பெண்ணு கூட மட்டும் அவர் ரொம்ப ஆசையாக பழகுறாரு. மற்ற 26 பேரை கண்டுக்கவே இல்லை. ஒரே ஒரு பெண்ணு கூட மட்டும் ரொம்ப அபக்ஷனாக வாழுறாரு. அந்த பெண் யாரு? நம்ம ரோகிணி நட்சத்திரம். அந்த ரோகிணி கிட்ட மட்டும் மற்றவங்களெல்லாம் எல்லாரையும் விட்டாரா, இவன் மேலேயே காம் விட்டு இவன்கிட்ட சுத்திங்கிறாரு பின்னாடியே. 26 பேரும் பார்க்குறாங்க, அடப்பாவி இவன் என்ன நம்மளெல்லாம் அம்போன்னு டீலில் விட்டு இவன் பாட்டுக்கு ஒரே பொண்ணு கூட சுத்திங்கிறானேன்னு சொல்லிவிட்டு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அப்பா கிட்ட போகிறாங்க. அவன் ஏற்கனவே முன்கோபி, அவன்கிட்ட போய் இந்த மாதிரி ரோகிணியை மட்டும் வச்சுக்கின்னு வாழறாரு, எங்களெல்லாம் கிட்ட கூட திரும்பி கூட பார்க்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்படியே பண்ண அவன் அப்படின்னு ஒரு ஆத்திரத்தோட வந்தார். நேராக சந்திரனை கூப்பிடு அப்படின்னாரு. வந்தான் பாரு, என்னுடைய 26 பெண்களை வந்து நீ கண்ணும் காணாம இருக்கிறியா, நீ இனிமேல் தேஞ்சி போடா அழிஞ்சு போடா அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. அது வரைக்கும் வந்து இந்த தேயிறதெல்லாம் கிடையாது சந்திரனுக்கு. எப்பவுமே முழுமதியாவே வாழ்ந்துட்டு இருந்தவன் தட்சன் குத்த யாகத்துல என்ன ஆயிடுச்சு, முழு சந்திரனா இருந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கிறான். கரெக்டா 14 திதி, 15வது திதி வரும்போது அமாவாசை வந்துடும். 16வது திதிக்கு 15 நாள் வரைக்கும் குறைஞ்சிடுவான், 16வது நாள் மறைஞ்சிடுவான். அந்த மாதிரி சூழ்நிலை நீ தேஞ்சு போடா அழிஞ்சு போடான்னு சொல்லி சாபம் கொடுத்தாரு தட்சன். சொன்ன உடனே ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 13 நாள் ஆச்சா இவன் சிரித்து சிரித்து வந்து மூணாம் பிறை மாதிரி ஆயிட்டான். ஐயோ நாம இனிமேல் சுத்தமாக அழிஞ்சு போயிடுமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், பிரம்மா கிட்ட ஓடுறான், விஷ்ணு கிட்ட ஓடுறான், யார் யார்கிட்ட போய் கேட்குறான், ஐயா எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லக்கூடாதுன்னு. அடப்பாவி, அவரும் பிரம்மாவுடைய அவதாரம் அவன், நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நீ நேராக இதுக்கெல்லாம் ஒரே ஆள் ஒருத்தர் உட்காந்துக்கிறார், நம்ம தலைவர் ஒருத்தர், அவர்கிட்ட போடா அப்படின்றாங்க. குடுகுடுன்னு கைலாயம் ஓடுறான். ஓடி போய் சிவபெருமான் காலில் விழுந்து, ஐயா நீ தான் என்னை காப்பாற்றணும், இந்த மாதிரி தட்சன் எனக்கு சாபம் கொடுத்துட்டான், நான் முழு நிலவாக இருந்தேன் தேஞ்சு இப்போ வந்து 3ஆம் நாள் பிறமாரி ஆகிட்டேன், 13 நாள் ஆகி போச்சு சாபத்தை வாங்கி, இன்னும் 3 நாள் ஆனால் மறைஞ்சு போயிடுவேன், நான் இனிமேட்டு உலகத்தில் இருக்க மாட்டேன், அழிஞ்சு போயிடுவேன், நீ தான் என்னை காப்பாற்றணும்னு சொல்லி அவர் காலில் விழுந்து அழுத உடனே, எப்பவுமே இந்த சிவபெருமானுக்கு ஒரு இது, யாராவது காலில் விழுந்தாங்கன்னா தூக்கி தலையில் வச்சுப்பாரு. அதனால தான் அவரை பைத்தியக்காரன்ட்டாங்க எல்லாரும். சுந்தரர் என்ன சொன்னார், பித்தான்னார். காலில் விழுந்த உடனே யாராக இருந்தாலும் சரி தூக்கி தலையில் வச்சுப்பாரு அவர். நீ கவலைப்படாதடா, நான் உன்னை தூக்கிடுறேன்னு சொல்லிட்டு உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லி தூக்கி தலையில் வச்சுக்கிட்டாரு சந்திரனை. வச்சுக்கின்னு சொல்கிறாரு, நீ இன்னும் 3 நாள் போனோன்னு மறைஞ்சிடுவிடா, அவன் சாபத்தை என்னால் வந்து தவிர்க்கலாம் முடியாது, ஆனால் அன்னைக்கு மறுநாள்லேருந்து நீ வளர்ற மாதிரி உனக்கு நான் வந்து அருளை கொடுக்குறேன்னு சொல்லி அவருக்கு வந்து அற்புதமான ஒரு அருளை கொடுத்துட்றாரு. மறைஞ்சி அமாவாசை அன்னைக்கு மறுநாள்லேருந்து திருப்பி நீ வளர்ந்து முழு நிலவா மாறுவிடா நீ அப்படின்னு சொல்லி அந்த வரத்தை நான் தரேன், அவன் கொடுத்த வரத்தை என்னால் அழிக்க முடியாதுன்னு சொல்லி விட்டாரா. அமாவாசை கழிஞ்ச உடனே இவர் என்ன பண்றாரு, திருப்பியும் வளர்றாரு, வளர்ந்து போய் பௌர்ணமி ஆகுறாரு. இந்த நிகழ்ச்சியை பார்த்த உடனே தட்சனுக்கு கடுமையான கோபம் வந்துடுது. நான் வந்து ஒருத்தனை சாபம் கொடுக்குறேன், இவன் போய் அந்த சாபத்தை வந்து நீக்கி வேற ஒரு அருளை கொடுக்குறாரா இந்த ஆளு, இந்த ஆள் இனிமேல் எனக்கு எதிரிடா, நான் கிட்டவே சேர்க்க மாட்டேன் அப்படின்றாரு சிவபெருமானை.
எல்லாரும் ஐயோ ஐயோ சிவபெருமானை நிந்திக்காதியா, சிவசிந்தனை உனக்கு அழிவை கொடுத்துறையா, நிந்திக்காதேன்றாங்க. அவன் தேவையே இல்லைடா, அவன் ஓரமே எனக்கு தேவையில்லடான்னு சொல்லி அவனை ஒதுக்கி விட்டுட்டு என்ன பண்றாரு, ஹரித்துவாரில் ஒரு பெரிய யாகம் வளர்த்துறாரு. அவரு அந்த இடத்துல தட்சன் யாகம் பண்ண இடம்லாம் இருக்குது ஹரித்துவாரில் போனோமாக்கா, இன்னைக்கும் இருக்குது. அந்த மாதிரி யாகம் வளர்த்தி இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் அழைப்பு கொடுக்குறாரு. சிவபெருமானை மட்டும் அழைக்கல. அழைக்கலன்னு எல்லாரும் வந்து உக்காந்துங்கிறாங்க. இவர் யாகத்தை வளர்த்துக்கினே இருக்கிறாரா. அங்கேருந்து பார்வதி பார்க்குறாங்க. அந்த மாதிரி தாட்சாயினி, பார்வதி இல்லை தாட்சாயினி பார்த்து என்ன பண்ணுறாங்க, சிவபெருமான்கிட்ட போகிறாங்க. தப்போ ரைட்டோ என்னை வளர்த்தவர் அவர் என் அப்பா இந்த மாதிரி ஒரு யாகம் பண்ணுறாரு, நான் போய் அவருக்கு நல்ல புத்தியை புகட்டி, திருவிளையாடலில் பார்த்துருப்பீங்க இதெல்லாம் நீங்கள், நல்ல புத்தியை புகட்டி நான் உங்களுக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னா அவர் சொல்கிறாரு. அவன் கேட்க மாட்டான், அவன் முட்டாள், அவன் கேட்க மாட்டான், அவன் நீ போகிறது வேஸ்ட்டு, போவாதேன்றாரு. இல்லை இல்லை நான் போய் கட்டாயமாக இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்னு உடனே போ அப்படின்னு அதை ஆக்ஷனோட காட்டுவார் சிவாஜி கணேசன். போ.